கலைஞர் இல்ல, ஜெயலலிதா அம்மா இல்ல, அதனால உள்ள பூந்து சடுகுடு அடிக்கலான்னு ஒரு கத்துக்குட்டியை ஆட்டுக்குட்டியை அனுப்பியிருக்கிறார்கள். அது கத்துங்குட்டியாகவும் இருக்கிறது, கத்துக்குட்டியாகவும் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் திமுக அரசுக்கு எதிராக.
உங்கள் அப்பா என்னப்பா பண்ணாரு அப்படின்னு ஒரு கேள்வியை யாராவது கேட்குறான்னு வச்சுங்க. இப்போ வந்து உங்கள் அப்பா வந்து இந்த ஊரில் இருக்கிற மாடெல்லாம் மேய்ச்சி தானே வந்தார். இந்த ஊர் மாடு மேய்க்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. நான் தப்பாக சொல்லலை, ஊர் மாடு மேய்க்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம வீட்டில் ஒரு 4 மாடு இருக்குன்னு வச்சுங்க, அதை எடுத்துமே நம்ம ஒவ்வொருத்தரும் ஓட்டி போக முடியாதுல்ல. மொத்தமாக ஊரில் ஒருத்தர் ஓட்டி போவார், எல்லா ஊரில் இருக்கிற எல்லா மாடையும். அப்படி வர சொல்ல அப்படி தெருவில் வந்தாங்கன்னா ஒரு ஒரு மாடாக அவங்க வீட்டுக்கு போயிடும். அந்த வேலையை தான் செஞ்சார். நீயே கூட சொல்லியிருக்க எங்கள் அப்பா மாடு மேய்ச்சாரு. இப்போ யாராவது ஒரு ஆர்எஸ்எஸ்காரங்க, ஒரு BJP-காரங்க, ஏய் நீ மாடு மேய்ச்ச புள்ள தானே, உங்கள் அப்பா வந்து ஊரகாளி மாடு மேய்ச்சவர் தானே அப்படின்னு சொன்னால் நீ வைக்கப்பட மாட்டே. ஆனால் இந்த சமூகத்தின் தலைவராக இருக்கிற ஒருத்தரை இன்னொருத்தவங்க மாடு மேய்ச்சவன் புள்ள, மாடு மேய்ச்சவங்க அப்பான்னு சொன்னால் அது எப்படி ஒரு இழுக்கா இருக்கும். அதே போல ஒரு நபரை நீங்க அவர் செய்த அரசியலை குறை சொல்லுங்க, இல்லை அவர் செய்த பணிகளை குறை சொல்லுங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தனை போய் வந்து நீ ஆடுங்கிறதான், ஆடு மேய்க்கிறவங்க தான். இப்போ இந்த ஸ்கேவஞ்சர்ஸ் இருக்காங்க, அது அவங்களோட வேலை, வந்து வேலை செய்கிறாங்க வயிற்று பிழப்புக்காக. எப்படி ஒரு ஆஃபீஸில் ஒரு கிளர்க்காக இருந்து ஒருத்தன் வேலை செய்கிறானோ அதை மாதிரி ஸ்கேவஞ்சர் ஒரு வேலை. நீ அவனை போய் பீ அள்ளுறவன், மனம் அள்ளுறவன், வாங்கடா பீ அள்ளுறவங்கள அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போது இதெல்லாம் வந்து ஒரு என்னது அவதூறுகளின் வாந்தி. இது வந்து ஒரு பொது சமூகத்தில் வந்து வேறு விதமான பார்வைகளை உண்டு பண்ணும். அதால் அவங்க வந்து அதை தயவு செஞ்சு மாற்றிக்கணும். 33 தீர்மானம் நாடாளுமன்ற தேர்தலில் அது வந்து வெற்றி பெற்ற பிறகு நிறைவேற்றப்படும். அது பெரும்பான்மையானவை எல்லாமே மத்திய அரசு இடஒதுக்கீடு தரல, அப்புறம் வந்து மத்திய அரசு வந்து கல்விக்கு அதிகமான நிதி ஒதுக்க மாட்டேங்குது அப்படின்னு எல்லாமே மத்திய அரசு நோக்கியான காரணங்களாக தான் இருக்கு. அப்போ மாநில அரசு தானே வந்து நமக்கு நிதியை ஒதுக்கணும். தமிழ்நாட்டுக்கான நிதியை யார் ஒதுக்கணும்? மாநில அரசு ஒதுக்கணும். ஒரு 120 கோடி ரூபாய் ஆதிதிராவிடர் நலப் பள்ளிகளில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த கக்கூசு அதை இதெல்லாம் கட்டுறதுக்கு அரசு எங்களுடைய தனி பட்ஜெட்டில் ஒதுக்கிட்டு அந்த காசை செலவு பண்ணாம வெறும் 2 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு 118 கோடி திருப்பி அனுப்பியிருக்கு. யாரு? உங்க அப்பா என்னப்பா பண்ணாரு அப்படின்னு ஒரு கேள்வியை யாராவது கேட்குறான்னு வச்சுங்க. இப்போ வந்து உங்க அப்பா வந்து இந்த ஊர்ல இருக்கிற மாடெல்லாம் மேய்ச்சி தானே வந்தாரு. இந்த ஊர் மாடு மேய்க்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. நான் தப்பாக சொல்லலை, ஊர் மாடு மேய்க்கிறதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இப்போ நம்ம வீட்டில் ஒரு 4 மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை எடுத்துமே நம்ம ஒவ்வொருத்தரும் ஓட்டி போக முடியாதுல்ல. மொத்தமாக ஊரில் ஒருத்தர் ஓட்டி போவார், எல்லா ஊரில் இருக்கிற எல்லா மாடையும். அப்படி வர சொல்ல அப்படி தெருவில் வந்தாங்கன்னா ஒரு ஒரு மாடாக அவங்க வீட்டுக்கு போயிடும். அந்த வேலையை தான் செஞ்சார். நீயே கூட சொல்லியிருக்க எங்கள் அப்பா மாடு மேய்ச்சாரு. இப்போ யாராவது ஒரு ஆர்எஸ்எஸ்காரங்க, ஒரு BJP-காரங்க, ஏய் நீ மாடு மேய்ச்ச புள்ள தானே, உங்கள் அப்பா வந்து ஊரகாளி மாடு மேய்ச்சவர் தானே அப்படின்னு சொன்னால் நீ வைக்கப்பட மாட்டே.
ஆனா இந்த சமூகத்தின் தலைவராக இருக்கிற ஒருத்தரை இன்னொருத்தவங்க மாடு மேய்ச்சவன் புள்ள, மாடு மேய்ச்சவன் ஒப்பான்னு சொன்னா அது எப்படி ஒரு இழுக்கா இருக்கும்? அதே போல ஒரு நபரை நீங்க அவர் செய்த அரசியலை குறை சொல்லுங்க, இல்ல அவர் செய்த பணிகளை குறை சொல்லுங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒருத்தனை போய் வந்து நீ ஆடுங்கிறதான் ஆடு மேய்க்கிறவங்க தான். இப்போ இந்த ஸ்கேவஞ்சர்ஸ் இருக்காங்க, அது அவங்களோட வேலை, வந்து வேலை செய்யறாங்க வயிற்று பிழப்புக்காக. எப்படி ஒரு ஆஃபீஸில் ஒரு கிளர்க்காக இருந்து ஒருத்தன் வேலை செய்யறானோ அதை மாதிரி ஸ்கேவஞ்சர் ஒரு வேலை. நீ அவனை போய் பீ அள்ளுறவன், மனம் அள்ளுறவன், வாங்கடா பீ அள்ளுறவங்கள அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்போ இதெல்லாம் வந்து ஒரு என்னது அவதூறுகளின் வாந்தி. இது வந்து ஒரு பொது சமூகத்துல வந்து வேறு விதமான பார்வைகளை உண்டு பண்ணும். அதால அவங்க வந்து அதை தயவு செஞ்சு மாத்திக்கணும். 33 தீர்மானம் நாடாளுமன்ற தேர்தலில் அது வந்து வெற்றி பெற்ற பிறகு நிறைவேற்றப்படும். அது பெரும்பான்மையானவை எல்லாமே மத்திய அரசு இடஒதுக்கீடு தரல, அப்புறம் வந்து மத்திய அரசு வந்து கல்விக்கு அதிகமான நிதி ஒதுக்க மாட்டேங்குது அப்படின்னு எல்லாமே மத்திய அரசை நோக்கியான காரணங்களாக தான் இருக்கு. அப்போ மாநில அரசு தானே வந்து நமக்கு நிதியை ஒதுக்கணும். தமிழ்நாட்டுக்கான நிதியை யார் ஒதுக்கணும்? மாநில அரசு ஒதுக்கணும். ஒரு 120 கோடி ரூபாய் ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அந்த கக்கூசு அதை இதெல்லாம் கட்டுறதுக்கு அரசு எங்களுடைய தனி பட்ஜெட்ல ஒதுக்கிட்டு அந்த காசை செலவு பண்ணாம வெறும் 2 கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டு 118 கோடி திருப்பி அனுப்பியிருக்கு. யாரு?